களத்தில் திமுக, அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் அடிச்ச நம்மளுடைய அந்த புயல் வெள்ளம் எல்லாமே திருநெல்வேலி பக்கமும் போய்கிட்டு இருக்கு. இதில் திமுக என்ன பண்ணிக்கணும்னு நிறைய பேரோட கேள்விகள் இருக்கலாம். இந்த சூழ்நிலை வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட தகவல் தொழில்நுட்ப அணியோட துணை செயலாளரும் முகவை மண்டல பொறுப்பாளருமான மதிப்பிற்குரிய மு விஜய கதிரவன் அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு மீட்பு பணிக்காக நம்ம தூத்துக்குடி வரைக்குமே போகிறாங்க. தூத்துக்குடிக்கு போகிற வழியில் ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க போய்கிட்டு இருந்த அந்த சாலையில் வந்து ஒருத்தவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு. ஸோ அந்த நேரத்தில் அவங்க தேடும் போது மீட்பு பணியில் யாருமே கிடைக்கல. மீட்பு பணியில் யாருமே இல்லாமல் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த ஒருத்தர் தண்ணியில் பெருவெள்ளம் ஓடிட்டு இருந்த இடத்துல தத்தளிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையை பார்த்துட்டு இருக்க விஜய கதிரவன் அவர்கள் யாரையுமே எதிர்பார்க்காம உடனே அவங்க தரையில இறங்கிடுறாங்க. ஸோ இறங்கி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அப்படி ஓடிக்கிட்டு இருந்த வெள்ளத்தோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெருவெள்ளம் அப்படின்னு மார்கழி மாத குளிர் இரவு எப்படியும் பத்து மணிக்கு மேலே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் தன்னுடைய உயிரையும் துச்சமான வச்சு உயிரை பெருசாக பொருட்படுத்தாம அந்த தண்ணிக்குள்ளேயே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த வெள்ளத்தில் உள்ள தண்ணிக்குள்ளேயே ஒரு பெரிய சாரை கயிறை போட்டு அவர் மட்டுமே உள்ளே போய் அந்த ஒரு வழிப்போக்கரை வந்து அவர் காப்பாற்றிட்டு வந்திருக்காரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா சமூக வலைத்தளங்களையும் எல்லா இடத்துங்களையும் ரொம்ப பதிவாகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ திமுக களத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீட்பு பணிகள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவங்க இருந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. விரைவில் நெல்லை மாநகரம் மீளும், நான்கு தென் மாவட்டங்களும் மீளும்னு சொல்றாங்க. இந்த ஒரு தருணத்தில் ஒரு சிறப்பான முறையில் மக்களுக்கு எடுத்துக்காட்டா ஒரு திரைப்பட கதாநாயகர் மாதிரி ஒரு வெள்ளத்துக்குள்ள பூந்து மக்களை காப்பாற்றின நம்முடைய விஜய விஜய கதிரவன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். நம்ம அரசு பொறுப்பாளர் எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற நம்மளுடைய மு விஜய கதிரவன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மிக டிஆர்பி ராஜா அவர்களை வந்து ட்விட்டர் தளத்தில் அவங்கள பதிவிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய பணிகள் மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
களத்தில் திமுக என்பது நிதர்சனமான உண்மை. கழகத்தின் மக்கள் பணி என்றும் தொடரும். மு. ஆனந்தராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி, கீழக்கரை.